அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும், உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. பிருகுநந்தி நாடியில் திருமணத்துக்கு முன் காதல் உள்ள பெண், அவங்க பிறப்பு ஜாதகம் ஒன்று போட்டிருக்காங்க, உதாரண ஜாதகம். இதை வச்சு பலன் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மீனத்தில் இருக்குது, புதன் மேஷத்தில் இருக்குது, சுக்கிரன் வந்து ஜாதகி அவங்க வந்து வக்ரமாக ரிஷபத்தில் இருக்காங்க, செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்குது. தேவையான கோள் மட்டும்தான் போடப்பட்டிருக்குங்க. இந்த உதாரண பெண் பிறப்பு ஜாதகத்தில் சூரியன், புதன், வக்கரம் பெற்ற சுக்கிரன் மற்றும் செவ்வாய் வரிசையாக இருக்குது. ஜாதகை குறிக்கும் சுக்கிரன் வக்கரம் பெற்றுள்ளார். வக்கரம் பெற்ற சுக்கிரன் பின்னாளில் உள்ள, அதாவது மேசத்தில் உள்ள புதனை நோக்கி செல்கிறது. பொதுவாக வக்கரம் பெற்ற கோள் தான் நின்ற ராசிக்கு பனிரெண்டாம் ராசியுடன் தொடர்பு ஏற்படும் என்பது பிருகநந்தி நாடியோட விதி. ஆகவே சுக்கிரனுக்கு பனிரெண்டில் உள்ள புதனோட தொடர்பு ஏற்படுகிறது. புதன் ஆண் ராசியில் உள்ளார். புதனை நாம் பொதுவாக பொண்ணுன்னு சொல்லுவாங்க. இவர் வந்து மேஷங்கிறது ஆண் ராசி. ஆண் ராசியில் இருக்கிறனால புதன் வந்து ஆண் கோளாக வச்சுக்கலாமுங்க. புதன் காதலை குறிக்கும் கோள். ஆகவே அந்த பெண் திருமணத்துக்கு முன்பே ஒருவரை காதலிப்பார். அதாவது கணவனை அல்லாத ஒருவரை காதலிப்பார். வக்கரம் பெற்ற சுக்கிரன் மீண்டும் தன் வீடான ரிஷபத்துக்கு வந்த பின் மிதுனத்தில் உள்ள கணவனை குறிக்கும் செவ்வாயை நோக்கி செல்கிறார். திருமணத்துக்கு பின் தன் கணவனை அடைவார். அதாவது முதல்ல ஒருவரை கல் காதலிப்பாங்க, பின்னாடி ரெண்டாவது வேறு ஒருவரை திருமணம் செய்வார். இந்த பெண்ணோட பிறப்பு ஜாதகத்தில் இந்த கோள் அமைப்பு இருந்தால் அந்த பெண் திருமணத்துக்கு முன் ஒரு ஆணுடன் காதலில் ஈடுபடுவார், பின்னால் அவரை திருமணம் செய்து கொள்வார் சொல்லலாம். அதாவது காதலித்தவரே திருமணம் செய்து கொள்வார் இன்னும் சொல்லலாங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கு காதல் திருமணத்துக்கான கோள் அமைப்பு அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கணும். காதல் திருமணத்துக்கான அமைப்பு இல்லைன்னா திருமணத்துக்கு முன் ஒருவரை காதலிப்பார், பின் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்வார். அந்த பெண்ணுக்கு இரண்டு ஆண்கள் தொடர்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. இது தொடர்பான பலன் கூறும்போது ரொம்ப எச்சரிக்கையாக நாம் பலன் சொல்லணுங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.